Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக சூழ்நிலைகளை, நாம் நடந்தவைகளை நினைத்து கலங்குவதுண்டு, அழுவதுண்டு. கர்த்தர் சொல்றார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், நான் ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்விலே நீங்கள் உங்கள் கடந்த நாட்களை நீங்கள் நினைத்து அழுது கொண்டிருக்கலாம், நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். கடந்த நாளிலே இருந்த சந்தோஷத்தை ஆண்டவர் திரும்பவும் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அருமையானவர்களே, நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே முதல் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம் என்று. பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, சீயோனிலே அவர்கள் தேற்றப்பட்டார்கள். சீயோனிலே அவர்கள் விடுதலையோடு ஆண்டவரை ஆராதனை செய்தார்கள். சீயோனிலே அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். சீயோனிலே அவர்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாய் இருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், அங்கே சீயோனை விட்டு அவர்கள் வெளியேற்றப்பட்ட பொழுது, அருமையானவர்களே, சீயோனை விட்டு அவர்கள் அடிமைகளாக சிறைபிடிக்கப்பட்ட பொழுது, அவர்கள் அந்த பாபிலோன் ஆறுகள் அருகே மங்கள வா மங்களமான பாடல்களை அவர்கள் பாட மனம் இல்லாதவர்களாக தங்கள் கிண்ணறங்களை அலறி செடிகள் மேலே வைத்துவிட்டு அங்கே பாபிலோன் ஆறுகள் அருகே அங்கே உட்கார்ந்து சீயோனை நினைத்து அழுதார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் வாழ்க்கையிலே இன்றைக்கு எத்தனையோ சூழ்நிலைகளை நினைத்து நீ அழுது கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியாயிருந்த காலங்கள் உண்டு, சந்தோஷமாயிருந்த காலங்கள் உண்டு, விடுதலையாயிருந்த காலங்கள் உண்டு. இன்றைக்கு அப்படிப்பட்ட காலங்கள் என் வாழ்க்கையில திரும்ப வராதா? நான் இழந்து போன சந்தோஷம் மறுபடியும் எனக்கு கிடைக்காதா? நான் இழந்து போன ஆசீர்வாதம் மறுபடியும் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி இன்றைக்கு நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை எண்ணி, நீ இழந்து போன சந்தோஷத்தை எண்ணி, நீ இழந்து போன நன்மையை எண்ணி இன்றைக்கு நீ கலங்கி கொண்டிருப்பாயானால், வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயானால், கர்த்தர் திரும்பவும் அதை உனக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் விசுவாசித்தால் போதும். அங்கே பாபிலோன் ஆறுகள் அருகே உட்கார்ந்து சீயோனை நினைத்து அழுதார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு நாளிலே அநேக ஆண்டுகள் கடந்தாலும் அவர்களை மறுபடியுமாய் சீயோனுக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியோடு திரும்ப பண்ணினார். அவர்கள் இழந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவர்களுக்கு மறுபடியும் ஈந்தளித்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இழந்தது திரும்ப வரவே வராது என்று ஒருவேளை அநேகர் சொல்லுகிற வார்த்தை நிமித்து நீங்கள் உள்ள உடைந்து கலங்கி இருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாய் நீங்கள் இழந்த சந்தோஷத்தை, நீங்கள் இழந்த நன்மையை, நீங்கள் நினைத்து அழுது கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை திரும்பவும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அருமையானவர்களே, அங்கே இளைய மகனை பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், லூக்கா பதினஞ்சு பதினேழே, தகப்பன் வீட்டை விட்டு போயிட்ட அந்த இளைய மகனுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கம் உண்டாயிடுச்சு. ஐயோ, என் தகப்பன் வீட்டிலே வேலைக்காரர்கள் கூட சம்பூர்ணமாய் திருப்தியாய் சாப்பிடுவார்களே, நானோ இன்றைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இன்றைக்கு நான் அலைந்து கொண்டிருக்கிறேனே என்று அருமையானவர்களை தன்னுடைய தகப்பன் வீட்டை நினைத்து கலங்கினான், ஏங்கினான். ஐயோ, என் தகப்பன் வீட்டிலே நான் ஒரு பிள்ளையாய் போக போறது கிடையாது, ஒரு சுதந்திரவாளியாய் போக போறது கிடையாது, இன்றைக்கு என் தகப்பன் வீட்டிலேயே நான் ஒரு வேலைக்காரனாய் போனால் போதும் என்று சொல்லி அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு நேராய் கடந்து வருகிற வேளையிலே, தகப்பன் கண்ணேறிட்டு பார்க்கிற வேளையிலே தன்னுடைய பிள்ளை வருகிறதை கண்டு அவனை கட்டி அணைத்து முத்தம் செய்து அவனுடைய அழுக்கான வஸ்திரங்களை மாற்றி அவனுக்குண்டான ஆபரணங்களை தரிப்பித்து ஒரு பெரிய விருந்து பண்ணி மகிழ்ச்சியோடு கொண்டாடி, அருமையானவர்களை வேலைக்காரனாய் அல்ல, தன்னுடைய பிள்ளையாகவே அங்கீகரித்து கொண்டார், தன் பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே அப்படியா நினைக்கலாம், நான் இழந்து போன சந்தோஷம், நான் இழந்து போன வாழ்க்கை திரும்பவும் அதே மாதிரி எனக்கு கிடைக்குமா? நான் இழந்தது அப்படியே திரும்ப எனக்கு கிடைக்குமா? கர்த்தர் உன் மீது இரக்கமாய் இருப்பாரானால், கர்த்தர் உங்கள் மீது பட்சமாய் இருப்பாரானால், நீங்கள் இழந்த அதே நன்மை, அதை காட்டிலும் அதிகமான நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, சியோனை நினைத்து அழுத தேவ ஜனங்களுக்கு மறுபடியும் சியோனிலே கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தவர்களை தேற்ற பண்ணினார், மகிழ பண்ணினார். தகப்பன் வீட்டை இழந்து தகப்பன் வீட்டிலே அனுபவித்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நினைத்து நினைத்து அழுத இளைய மகனுக்கு மறுபடியுமாய் கர்த்தர் அந்த சந்தோஷத்தை தகப்பன் கொடுக்கும்படியாய் செய்தார்.
அருமையானவர்களே, இழந்து போன நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் நினைத்து அழ வேண்டாம். நீங்கள் நினைத்து துதியுங்க, ஜெபியுங்க, விசுவாசத்தோடு காத்திருங்க. நீங்கள் இழந்து போன நன்மதை, நீங்கள் இழந்ததை கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.